ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் 12 ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். மீனராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்துன்னு இருக்கு. ஆனால் உங்களின் கவனக்குறைவால் அது கை நழுவி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கவனம். உங்கள் வாழ்க்கை நெறியை சில விஷயங்கள் மாற்றும். ஆனால் நீங்க கவனத்தோடு செயல்பாடு பண்ணணும். கவனம் இல்லாமல் இருந்தால் முடிஞ்சு போச்சு. அதாவது சில விஷயங்கள் நம்ம சொல்றோம், சில பேர் ஏற்றுக்கிறாங்க, சில பேர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. என்னென்ன, நமக்கு எப்போதுமே சில விஷயங்கள் நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள் நமக்கு வரும், நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் சில நேரத்தில் நமக்கே அறியாமல் நமக்கு சில அதிர்ஷ்டங்கள் வரும். ஆனால் நம்ம அதை சில நேரத்தில் நம்மளுடைய சில கவனக்குறைவாலேயோ சில விஷயங்களாலேயோ அதை நம்ம கிட்டேருந்து தட்டி பறிச்சுன்னு போயிடுவாங்க, இல்லைன்னா தட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதனால் சில விஷயத்தில் நான் அதனால தான் சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. உங்களுக்கு நல்ல செய்தி, நல்ல விஷயங்கள், மனதை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இந்த வாரத்தில் வரும். ஆனால் நீங்கள் அதை எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்றது உங்ககிட்ட இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்கள் மனம் சில நாளில் ஓவர் சென்சிட்டிவ் ஆகி அன்னெசரிலி டென்ஷன் ஃபீலிங் வரலாம். ஸோ பார்த்துக்கோங்க. பாசிட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குது. New opportunity, friendly support, money flow, peaceful mind, creative energy அதிகம், இதெல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ்ன்னு சொல்லும்போது ஓவர் ட்ரஸ்டிங் பீப்புள் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, லேசினஸ் இன்க்ரீஸ், அதே போல் அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சிவ்ஸ், அதே போல் எமோஷன்ஸ் இம்பேலன்ஸ். ஸோ இதெல்லாம் நெகட்டிவாக இருக்குது. ஸோ சில விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. அதாவது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது மீனராசி பொறுத்தளவுக்கு இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் கூடி வர மாதிரி இருக்கும். ஆனால் அது பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களும் யோசித்து பார்த்து சில விஷயங்கள் சில டிசிஷன்லாம் எடுங்க. ஃபேமிலி ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடியது, நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, இதெல்லாமே நல்லா இருக்குது. அம்மாவுடைய mother health extra care needed அதிகம் இந்த வாரத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அம்மா, உங்களுடைய அம்மா ரேவதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசி. இந்த மீனராசிக்காரர்களுடைய அம்மா இருக்காங்களே, அம்மா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்த் நீடட் கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறது. லவர்ஸுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்குது. நியூ லவ் என்ட்ரி பாசிபிள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இவ்வளோ நாள் ஏதோ ப்ரொபோஷனில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஏதாவது ஒரு ஏதாவது ஒருத்தர் உள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சடன் கேஷ் இன்ஃப்ளோ, அதாவது ஏதாவது ஒரு பணம் வரவு சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து சேவிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். சில விஷயம் நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் செஞ்சுக்கிறீங்க, இருந்தாலுமே சில விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து சில விஷயங்களை கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஆன்லைன் சில ஆப்ஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஆன்லைனில் வரக்கூடிய ஆன்லைனில் சில இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களை மென்டல் டார்ச்சர் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த சில ஆப்ஸ்லாம் கவனமாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் இருந்தால் slow but positive. So property டிஸ்பியூட்டில் ஃபேவரபுளாக இருக்கும். நியூ கேஸ் ஃபைல் அவாய்ட் பண்ணுங்கள். புதுசாக கேஸ் ஃபைல் பண்ணுறதெல்லாம் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஸ்டேஷனுக்கு போகிறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுறதோ இந்த வாரத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சனிக்கிழமை வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதே போல் டூ வீலரில் போகும்போது கவனமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மைனர் ஐ ப்ராப்ளம் இருக்கிறது இருக்குது, கண் ப்ராப்ளம் மைனராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபயர் பேர்ன் ரிஸ்க் அதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. அவாய்டு லேட் நைட்டு ட்ராவல் அப்படின்னு இருக்குது. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள்லாம் வந்து சில பேருக்கு கேஸ் ட்ரபிள் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கூடியமான வரைக்கும் என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பார்த்து பண்ணுறது நல்லது. அம்மன் கோவில் வழிபாடு சிறப்பு. அம்மன் கோவிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண, துர்கை அம்மனாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அதே போல் மீனாட்சி சொக்கநாதர், மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்குன்னா போயிட்டு வர்றது சிறப்பு. வீட்டில் எப்போதுமே காலையில் 2 நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த வாரத்தில் முழுக்க நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கூடியமான வரைக்கும் மகாலட்சுமி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாரமாக தான் இருக்கும். உங்களுடைய நிதி நிலைமை மற்ற விஷயங்கள் எல்லாத்துலையும் சில விஷயங்களை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். யார்கிட்டையும் கோபம் காட்டாதீங்க. மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு வேலை மாறலாமாங்கிற அளவுக்கு எண்ணம் வரும். ஃபாரினில் இருக்கிறவங்களுக்குலாம் மனக்கசப்புக்கள் அதிகரிக்கும். ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை விஷயத்தில் நிறைய ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், சில பேர் உள்நாட்டுக்கு வரத்துக்கான சில சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ சில விஷயத்துல கவனமாக இருங்க. சுபம், வாழ்க வளமுடன்.